Hi viewers, welcome to SINESH channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயக்கீரை பரு பருப்பு போட்டு கடைய போகிறோம். வானல் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். லைட்டாக பொரிஞ்சோன்னே இதில் இப்போ கொஞ்சமாக ஜீரகம் ஒரு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு ரெண்டும் போட்டு கொஞ்சம் சிவந்தோன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ கொஞ்சம் வதங்கினோன்னா பெருங்காயத்தூள் இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு வரும்.
H I J K P.
இப்போது நறுக்கின தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெந்தயக்கீரையை அலசி ஆல்ரெடி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அலசிட்டு இது கூட சேர்த்து அந்த கீரையும் இந்த வெங்காயம் தக்காளி கூடவே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பருப்பில் மஞ்சத்தூள், பூண்டு பத்து பல் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பை இந்த கீரையில் இப்போ ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு லிட் போட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சிடணும். இதுக்கான காரம் வந்து நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. ஸோ அதனால் ஒரு டீஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இதெல்லாம் கலந்து நல்லா ஒரு கொதி விட்டு அந்த மிளகாத்தூளோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு கொதி விட்டோன்னே உப்பு ஃபைனல் ஸ்டேஜில் ஒரு நமக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கணும், சால்ட்டு. ஒரு கொதி விட்டு இறக்கிட்டோன்னா வெந்தயக்கீரை பருப்பு கடையில் ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு தெரியாது. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நம்ம அந்த வெங்காயம் தக்காளி கூட இந்த கீரையும் வதக்கிடுறதுனால அதில் கசப்பு அந்தளவுக்கு தெரியாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye viewers.